குருவே துணை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பாடல்களை திருப்பாட்டு என்று நம்ம சைவ சமயத்திலே அழைப்பார்கள். அப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானோடு நட்புறவு கொண்டிருந்தார். என்ன கேட்டாலும் சாமி செய்வார். அந்த அளவுக்கு ஒரு நட்பு. இது போல் எந்த மதத்திலும் எந்த சமயத்திலும் கிடையாது. சாமியை நண்பனா வச்சிருக்கிறது. ரொம்ப பெரிய உச்சகட்ட நிலையில வாழ்ந்து அந்த பதத்தை அடைந்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை நான் இப்பொழுது தெரிவிக்கிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரிலே பரவை நாச்சியாருடன் இருக்கிறார். அவருடைய முதல் மனைவி அவங்க கூட திருவாரூர்ல இருக்கிறார். திருவாரூருக்கு அருகாமையிலே திருக்கோளிலி என்று சொல்லக்கூடிய ஊரிலே புண்டையூர் கிழார் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார். அவர் நிலக்கிழார், அதாவது கழனியெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, வைத்திருந்து அந்த நெல் மூட்டைகள் அதிகமாக கிடைக்கும், அதை விற்று பணம் பார்ப்பவர். அவர் என்ன பண்றாரு, வருகின்ற அறுவடை செய்த உடனே ஒரு 30 மூட்டை நெல்லை கொண்டு போய் எடுத்துட்டு போய் பரவை நாச்சியார்கிட்ட கொடுத்துருவார். சிவன் அடியாருக்கு செய்வது சிவபெருமானுக்கே செய்வது போன்று என்று அவர் என்ன பண்ணுவார், விளைஞ்ச உடனே 30 மூட்டை நெல்லை எடுத்துட்டு போயிட்டு திருவாரூர்ல அம்மா கிட்ட கொடுப்பார். ஐயாவுக்கு உணவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பார். இப்படி தொடர்ந்து பல காலங்கள் கொடுத்துட்டு வந்திருந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த ஐயாவை பார்த்தது கிடையாது. ஆனால் நெல் மூட்டை ஒன்றும் வரும், அவர் பேர் தெரியும் அவருக்கு. ஒரு சமயம் என்ன ஆகிறது, அந்த கழனியில் ஒரு துளி நெல் கூட கிடையாது, வரல, அறுவடையில் கிடைக்கல. இந்த கிழார் என்ன பண்ணார், நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கவலைப்படுறார். ஆஹா, நம்ம எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தருவது, நம்மளுக்கு இல்லை, நம்ம பரவாயில்ல, ஆனால் நம்மளையே நம்பிட்டு இருப்பாங்களே பரவை நாச்சியாரம்மா, நம்ம இப்போ எப்படி எடுத்துட்டு போய் நெல்லை கொடுக்கறதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கும்பொழுது சிவபெருமான் அவருடைய கனவிலே வந்து, மகனே கவலைப்படாத, சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு நெல் தரணும், அவ்வளோதானே, வீடு நாளை காலையில பார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். தூங்கி கண் விழித்த உடனே அந்த ஊர் முழுக்க தெரு முழுக்க பார்க்கும் இடமெல்லாம் நெல் மூட்டை மூட்டையா அப்படியே மலைக்குவியல் போல இருந்ததாம். உடனே இவருக்கு ஒன்றும் புரியல. விழித்தெழுந்தவர், ஆஹா சாமி பாருங்க, சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு என்று சொன்ன பின்னாடி அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரு, இதை எப்படி நான் மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் கொடுப்பேன் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது அவருக்கு தோணுது, இதுல ஒரே ஒரு நெல்மணி கூட நம்ம எடுத்துக்க கூடாது, சிவனுடைய சொத்து யாருக்காக கொடுத்தது, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக கொடுத்தது, இதை நம்ம பயன்படுத்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே மொத்தத்தையும் ஒப்படைச்சிடணும்னு பார்த்து இதை நம்ம கொண்டு போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் திருவாரூர்ல போயிட்டு இந்த பரவை நாச்சியார்கிட்ட தெரிவிக்கிறார். ஐயா, இதே மாதிரி நடந்த சம்பவமா நெல் குவியல் குவியலா இருக்குது, இதை எப்படின்னா நீங்க மூட்டை கட்டி எடுத்துக்கோங்க, யாரனா விட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறார். அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட அம்மா தெரிவிக்கிறாங்க, ஐயா இது மாதிரி பக்கத்தில் புண்டையூர் கிழார் வந்தார். இதை மாதிரி நெல் மூட்டை மூட்டையாக குவியல் குவியலாக இருக்கான், அதை எப்படி கொண்டு வந்து சேர்க்கறதுன்னு தெரியல, அதை எப்படின்னா எடுத்துன்னு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதை அறிந்தவுடன் நேராக திரு கோளிலிக்கு வரார். எங்கேயும் போல நேராக சிவாலயத்துக்கு போறார். சிவன் சந்தி முன்னாடி போய் நின்று பெருமான் மேல பதிகம் பாடுறார். நீல நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன், மாலென கண்மடவாள் அவள் பாடி வருந்தாமோ, கோளிலியம் பெருமான் புண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளிலையம் பெருமான் அவை அட்டித்தர பணியேனே, அவை அட்டித்தர பணியேனே அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பாடல் தேவாரத்திலிருந்து அவர் பாடுகிறார். இந்த பாடலுடைய விளக்கம் என்னன்னா, பெருமானே, கோளில் இருக்கக்கூடிய பெருமானே, உன்னை நான் நீல நினைந்தடியேன், உனக்கு ரொம்ப நாட்களாக நானும் நீயும் நட்பு, உன்னை நித்தலும் கைதொழுவேன், உன்னை தினசரி வணங்குறதா என் வேலை. வாலென கண்மடவாள் அப்படின்னா யாருன்னா பரவை நாச்சியாரை குறிப்பிடுகிறார். வாலென கண்மடவாள் அவள் பாடி வருந்தாமே. புண்டையூர் சில நெல்லு பெற்றேன்னார். அங்க ஊர் ஃபுல்லா நெல் இருக்குது, ஒரு கண்ணுக்கு எப்படி தெரியுதான், சில நெல்லா இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதை ஆளிலை என்பெருமான் அட்டித்தர பணி ஏனேன்னு சொல்றாரு. எனக்கு எடுத்து போக முடியல, எனக்கு எப்படின்னா மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்து என் வீட்டில் வெயின்றார் சாமி கிட்ட. என்னடா மலை குவியல் மாதிரி இருக்குது, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி அதை ஊடுருவி அந்த வரியை நம்ம கவனிக்கும் போது தான் தெரியுது எதனால அப்படி சொல்றாருன்னா, புண்டையூர் கிழார் கொடுத்த நெல்லுக்கு நீ கொடுத்தது ஒன்றும் சமானமே கிடையாதுன்ட்டார். அவர் மாசம் 30 மூட்டை தருவார், இங்க 3000 4000 30,000 மூட்டைக்கு மேல கட்டலாம், அவ்வளோ நெல் இருக்குது. ஆனா சில நெல்லுன்னு சொல்லிட்டார். எதனாலன்னா அடியார் கொடுத்த நெல்லை விட சாமி கொடுக்கறது கம்மிதான்றார். அடியாருடைய பெருமை அவ்வளோ. அடியாரை புகழ்ந்து பாடியவர் அல்லவா நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இங்க விட்டு கொடுக்கல பாருங்க. அப்படி இந்த ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியேன்னு சொல்லி தமிழோடு சிவபெருமான் கிட்ட விளையாடுறாங்க பாருங்க. இந்த மாதிரி எந்த சமயத்திலே இருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படி நட்புறவு கொள்வார். ஒவ்வொரு சம்பவமும் ஆணித்தரமானது, அப்படியே அனுபவிக்கலாம், அப்படிப்பட்டது. எல்லாம் எங்கு உள்ளதுன்னா நம்ம சைவத்திலே உள்ளது. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். திருச்சிற்றம்பலம். வருகின்ற ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை அன்று நமது பொன்னம்பல சுவாமிகளுடைய இல்லத்திலே காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை சத்சங்கமானது நிகழ உள்ளது. இந்த சத்சங்கத்திலே அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குருநாதருடைய அருளை பெறுக. இந்த சத்சங்கத்திற்கு டிஆர் இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய பிளேட்டிங் கம்பெனி அவர்கள் வந்து அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். அனைவரும் வந்து கலந்து கொண்டு இறையருள் பெறுக. நன்றி, வணக்கம்.